எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல நமக்கு ராஜயோகம் ஏற்பட bhishmar சொல்ல சொன்ன 24 நாராயணரின் திருநாமங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மகாபாரதத்தில் பீஷ்மரின் கதையும் கதாபாத்திரமும் அறிந்த யாராலும் ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாது. மாபெரும் வீரரான அவர் எந்த நேரத்திலும் தர்மம் தவறாதவர். முக்காலத்தையும் உணரக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவர் குருஷேத்திர போர்க்களத்தில் அம்பு படுக்கையில் இருந்த பொழுது தர்மருக்கு பல உபதேசங்களை வழங்கியும் இருக்காரு. கிருஷ்ணன் விருப்பப்படி bhishmar சொன்ன 1000 திருநாமங்களை விஷ்ணு சகசரநாமமாக நாம இன்றும் போற்றி வணங்குறோம். இது தவிர வாழ்க்கையில் ராஜயோகத்தையும் பலவிதமான நன்மைகளையும் தரக்கூடிய அற்புதமான 24 திருநாமங்களை bhishmar அருளியும் இருக்காரு. மகாபாரதத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரங்களில் ஒருவர்னா அது bhishmar தான். கங்கை மைந்தனான bhishmar பிதாமகன் என்று அனைவராலும் அழைக்கப்படுபவர். தன்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய மணிமுடி, திருமண வாழ்க்கை என்று அனைத்தையும் தியாகம் செய்தவரும் இவர்தான். தான் விரும்பும் நாளில் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் எனும் வரத்தை பெற்றவரும் இவர்தான். பீஷ்மரை வெல்வதற்கு இந்த உலகத்திலேயே எவருமே கிடையாது. இருந்தாலும் தன்னுடைய தந்தைக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பதற்காக மகாபாரத போரில் கௌரவர்கள் பக்கமும் நின்றாரு. கிருஷ்ணர் அளித்த யோசனையின் பேரில் சிகண்டியை முன் நிறுத்தியதால் மட்டுமே போர்க்களத்தில் அர்ஜுனனால் பீஷ்மரை அம்பு படுக்கையில் வீழ்த்தவும் முடிந்தது. மகாபாரத போருக்கு பிறகு அம்பு படுக்கையில் இருந்தபடியே தர்மருக்கு பல உபதேசங்களை வழங்கியதோடு விஷ்ணு சகசரநாமம் எனும் அற்புதமான ஆன்மீக நூலையும் வழங்கியவரும் இவர்தான். தர்மரிடம் bhishmar ஜெபிக்க சொன்ன இறை திருநாமங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது. எவர் ஒருவர் தினமும் நாராயணரின் 24 திருநாமங்களை ஜெபிக்கின்றாரோ அவருக்கு வாழ்நாள் முழுவதும் மன நிம்மதியோடு கூடிய ராஜயோகம் கைகூடுவதோடு பிறவி முடிந்த பிறகும் மேலுலக இன்பங்களை அனுபவித்து இறுதியில் நாராயணரின் திருவடிகளை அடையலாம் என்று பீஷ்மரே சொல்லியும் இருக்காரு. அந்த எளிமையான திருநாமங்களை காலையில் நீராடிய உடனும் மாலையில் விளக்கேற்றிய உடனும் சொல்லணும். தினமும் ஜெபிக்கும் பொழுது துளசியும் சுத்தமான நீரும் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டாலும் கூட போதுமானது. ராஜயோகம் தரும் 24 திருநாமங்கள் இது. ஓம் கேசவாய நமக, ஓம் சங்கர்ஷனாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் பிரத்யும்னாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் அனிருத்தாய நமக, ஓம் விஷ்ணவே நமக, ஓம் புருஷோத்தமாய நமக, ஓம் மதுசூதனாய நமக, ஓம் அதோக்ஷஜாய நமக, ஓம் த்ரிவிக்ரமாய நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக, ஓம் வாமனாய நமக, ஓம் அச்சுதாய நமக, ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் ஜனார்தனாய நமக, ஓம் கிருஷிகேஷாய நமக, ஓம் உபேந்திராய நமக, ஓம் பத்மநாபாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.